இவங்க வந்து படுபட்சி தினத்தன்று தவிர்க்க முடியாம ஒரு சில காரியங்கள் செஞ்சுட்டாங்களாம். இது சரி பண்றதுக்கு பரிகாரம் கேக்குறாங்க.
அது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது.
சமைக்கும் போது உப்பை வந்து கையால தொடலாமா அல்லது ஸ்பூன்ல தான் எடுக்கணுமா? இவங்க வீட்டுல வந்து சின்ன சின்னதா கருப்பு எறும்பு வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்காம். எறும்பு பொடி போட்டும் அது வந்து திரும்ப ரிட்டர்ன் வருது, எதனாலன்னு கேட்டு.
அந்த
வாஸ்து தோஷத்தை வந்து முற்றிலும் நீக்க முடியாது இடிக்காமல், ஆனால் வாஸ்து தோஷத்தை குறைக்க பதிகம் ஏதாவது இருக்கா? இவங்க வீட்டுல வடகிழக்குல படி இருக்காம். இந்த வீடை விற்கணும்னு இவங்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா விற்க முடியல. விற்கிறதுக்கு வழி இருந்தா சொல்லுங்க.
திருச்செந்தூர்
குருஜி, பழைய பொருட்கள் விற்கும் கடையில் பழைய பொருட்களை, அதாவது அம்மி, ஆட்டுக்கல், சந்தனம் அரைக்கும் கல், இது போன்ற விஷயங்களை வாங்கலாமா?
நல்லா மசித்து கொடுப்போம், நெய் கலந்து கொடுப்போம், காரம் கொடுக்க மாட்டோம், புளிப்பு கொடுக்க மாட்டோம், சீக்கிரம் செரிக்காத எந்த பொருளையுமே கொடுக்க மாட்டோம்.
குருஜி, புது வீடு குடி போகிறதுக்கு, அதாவது கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு 12 மாசங்கள்ல எந்த மாதம் சிறந்தது? அதே மாதிரி திருமணம் செய்வதற்கு 12 மாசங்கள்ல எந்த மாதம் சிறந்தது?
இந்த மாதிரி பண்ணும்பொழுது அவங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு நீரை தாண்டினாலே வெளிநாடு கிளம்பிடுவாங்க
அப்ப நம்ம ஃபிளைட்ல வந்து கடலை தாண்டுற யோகம் வந்து.
நிச்சயமா. அதனால வந்து
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தி சாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்வி பதில் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல நிறைய பேர் வேற கமெண்ட்ஸ் போடுறாங்க, என்னோட கேள்விக்கு பதிலே வராது, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க கேட்ட எல்லா கேள்வியும் நான் குருஜிட்ட கேட்கறதுக்காக தொகுத்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுல ஒரு சில கொஸ்டின்ஸ் இன்னைக்கு கேட்கிறேன்.
ஓகே.
இவங்க வந்து படுபட்சி தினத்தன்று தவிர்க்க முடியாம ஒரு சில காரியங்கள் செஞ்சுட்டாங்களாம். இது சரி பண்றதுக்கு பரிகாரம் கேக்குறாங்க.
அது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. நார்மலாக சிவபெருமானை வழிபட்டுட்டு அஸ்வினி நட்சத்திரத்தில் வழிபாடு செஞ்சுட்டு அடுத்தடுத்து தொடங்கினா எல்லா காரியமும் வெற்றியாகும். எல்லாத்துக்கும் மூல கடவுள் சிவன், அவர் வழிபட்டால் போதும்.
சமைக்கும் போது உப்பை வந்து கையால தொடலாமா அல்லது ஸ்பூன்ல தான் எடுக்கணுமா?
தாராளமாக கையால் எடுத்து தான் சமைக்கணும். அதில் எந்த தப்பு இல்லாத ஒரு பெண் தாராளமாக எடுக்கணும். குனிந்து எடுக்கணும், பணிந்து எடுக்கணும். எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, சமையல் ரூம்ல லாஃப்ட் போட்டிருக்கின்றதால அப்படியே சைட்ல இருந்து அப்படியே மரியாதை இல்லாத மாதிரி எடுப்பாங்க.
ஆமா, மேலே இருக்கும்.
மகாலட்சுமி வந்து மரியாதைக்கு உட்பட்டவள். அதனால நம்மளுடைய தரையில் வைத்து குனிந்து பணிந்து எடுத்து அந்த உப்பு போடும்பொழுது ரொம்ப நல்லது. ஸோ அதனால அதுக்கு பணிவு இல்லாமல் உப்பை எடுக்கக்கூடாது, அவ்வளோதானே தவிர தாராளமாக கைவிட்டு எடுக்கலாம்.
அப்ப நம்ம ஸ்லாபுக்கு கீழே இருக்கா மாதிரி வச்சுக்கணும்.
கீழே தான் வச்சுக்கணும்.
இவங்க வீட்டுல வந்து சின்ன சின்னதா கருப்பு எறும்பு வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்காம். எறும்பு பொடி போட்டும் அது வந்து திரும்ப ரிட்டர்ன் வருது, எதனாலன்னு கேட்டிருக்காங்க.
அந்த பொதுவாக கடிக்கிற எறும்பா இல்லை அப்படின்னா நம்ம பயப்பட தேவையில்லை. கடிக்கிற எறும்பா இருக்குன்னா அப்புறப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா கடிக்கிற எறும்பு சிவப்பு எறும்புலாம் வந்ததுன்னா அது கடன் சுமையினுடைய வெளிப்பாடு தான். ஸோ அதனால் அதை அப்புறப்படுத்தி தான் ஆகணும். கடிக்கல அந்த எறும்பு இப்ப விநாயகர் எறும்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா, அது வந்து கடிக்காது.
அது வந்து என்ன பிரச்சனை இல்லை, அது வந்து செல்வம் தான் சேரும்.
திருமணத்தில் மணமகன் தாலி கட்டும் சரியான முறை பற்றி சொல்லுங்க.
பொதுவா இந்த திருமணம் தாலி கட்டக்கூடிய முறைகள்ல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்குமா. சில ஊர்களில் நாத்தனார் தான் முடிச்சு போடுவாங்க, சில ஊர்களில் மணமகன் தான் பண்ணுவாங்க, சில ஊர்ல மாமியாரே அதை செய்யறாங்க. என்னை பொறுத்தளவுல மணமகன் 3 முடிச்சு போடணும். அது இணை பிரியாத பந்தத்தை குறிக்கும். அதுதான் சரியானதும் கூட.
வாஸ்து தோஷத்தை வந்து முற்றிலும் நீக்க முடியாது இடிக்காமல். ஆனால் வாஸ்து தோஷத்தை குறைக்க பதிகம் ஏதாவது இருக்கா?
பதிகம் அப்படின்றத தாண்டி வீட்டுல பொருளுடைய அளவை குறைச்சிக்கிறது தான் சரியானது. வாஸ்து தோஷமும் ஒண்ணுதான், நோயாளியாக ஒரு மனிதன் இருக்கிறது ஒண்ணுதான். அவரால் எப்படி வெயிட் தூக்க முடியாதோ அது போல வீட்டுல வந்து பொருளுடைய அளவை குறைச்சிக்கிட்டோம்னா இந்த தோஷத்திலிருந்து முழுமையா விடுபட முடியும்.
ஒவ்வொரு அஷ்டமி திதியிலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தரலாமா? விளக்கம் தாருங்கள்.
கண்டிப்பா கூடாது. அமாவாசை மட்டும்தான் செய்யணும். அதுல செயல்படுத்தினால் போதுமானது.
இவங்க வீட்டுல வடகிழக்குல படி இருக்கான். இந்த வீடை விற்கணும்னு இவங்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா விற்க முடியல. விற்கிறதுக்கு வழி இருந்தா சொல்லுங்க.
திருச்செந்தூர் முருகப்பெருமானை பூச நட்சத்திரத்தில் தரிசித்து வந்து வீட்டை வைக்கிறதுக்கு முற்பட்டா நிச்சயமா வைக்கும்.
வாடகை வீடு வந்து குடி மாறுறதுக்கு எந்த மாதம் எந்த கிழமையில் செல்வது நல்லது?
பொதுவா எல்லா முகூர்த்த நாளிலும் செல்லலாம். மாதம்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை இந்த மாதங்கள் எல்லாம் உகந்தது. இந்த மாதங்கள்ல மாத்தலாம். ரொம்ப பிரச்சனையா இருக்கு, உடல்நிலை ரொம்ப ஆபத்தான அமைப்புல இருக்குன்னும் போது எந்த மாதத்துல மாத்தினாலும் எந்த தப்பும் இல்லை. நார்மலா தான் இருக்கும். ஒரு நல்ல லைஃப்காக அடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நல்ல மாதங்கள் பார்த்து போறது தான் பெட்டர்.
இவங்களோட கணவர் வந்து ஓடாத வாட்ச் வந்து நிறைய இவங்க மாமனார் கிட்டேருந்து வாங்கி சேர்த்து வச்சிருக்காராம். அந்த மாதிரி வைக்கலாமா? அதெல்லாம் அகற்றுறதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா ஓடாத வாட்ச் அப்படின்றது வைக்க கூடாது. அதனால அது ரொம்ப நம்மளுடைய நேர காலத்தை பாதிக்கும். யாருக்காவது அன்பளிப்பு கொடுத்துடுறது நல்லது. அந்த வாட்சை ஓடுற மாதிரி தயார் பண்ணி அன்பளிப்பு கொடுத்துடுறது நல்லது.
பயன்படுத்தாத புது கடிகாரத்தை வந்து நம்ம வீட்டு பீரோல வைக்கலாமா? இவங்க வந்து கடிகாரம் பயன்படுத்திட்டு இருக்காங்களா? 2 இருக்கான், இன்னும் 2 வந்து புதுசா வந்திருக்கு இவங்களுக்கு, அதை பீரோல வச்சிருக்காங்களா?
தாராளமா வந்து நம்ம சுவத்தில் மாட்டி அது ஓடாம இருந்தாதான் பிரச்சனை. ஒரு பாக்ஸ்ல இருக்கும்போது அது எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமா வச்சுக்கலாம்.
ஒரிஜினல் சந்தனம் பழனி முருகர் மலையிலிருந்து வாங்கலாமா?
ஒரிஜினல் சந்தனம் பழனி முருகன் மலையில கொடுக்குறாங்களான்றது தெரியல. கட்டையில் நம்ம சந்தனக்கட்டையில அரைத்தவர்கள் கொடுக்குறாங்கன்னா தாராளமா வாங்கிக்கலாம்.
குருஜி, பூஜை செய்பவர்கள் இல்லாததால் அரச மரத்து விநாயகருக்கு பெண்கள் நாங்கள் வந்து அலங்காரம் செய்கிறோம், செய்யலாமா?
தாராளமா செய்யலாம். விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா விநாயகர் என்பவர் பெண்களின் பாதுகாவலர். அந்த குளத்தங்கரையில பெண்கள் நிறைய பேர் குளிப்பாங்க இல்லையா அந்த காலத்துல. அங்க தன்னுடைய அம்மா மாதிரியே பொண்ணு வேணுன்றதுக்காக அம்மாவுக்கும் அவர் பாதுகாப்பா இருந்தவர். பெண்களை அவர் போல பாதுகாக்கிறவர் யாருமே கிடையாது. ரொம்ப அவருக்கு பிடிக்கும் பெண்கள் வழிபட்டா. பெண்கள் வழிபடணுன்றதுக்காக தான் அரச மர பிள்ளையார், குளத்தங்கர பிள்ளையார், ஆண்களுக்காக இல்லை.
இல்ல. சிறப்பு.
குருஜி, பழைய பொருட்கள் விற்கும் கடையில் பழைய பொருட்களை, அதாவது அம்மி, ஆட்டுக்கல், சந்தனம் அரைக்கும் கல், இது போன்ற விஷயங்களை வாங்கலாமா?
கூடாது. நம்ம லைஃப்ல ஏதாவது ஒரு புதிய அத்தியாயத்துக்கு நம்ம தொடங்குறோம் போது பழைய பொருட்களுடைய தேவைகள் நம்ம வச்சுக்கவே கூடாது. அந்த எனர்ஜியோடைய தன்மை நம்ம வீட்டில் வந்து நிறைய பொருள் விரயங்களை ஏற்படுத்தும். ஸோ அது நல்லதல்ல.
குருஜி, 2018ஆம் ஆண்டு முதல்ல இவங்க வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வந்திருக்கு முதல்ல. அதுலேருந்து மருந்துகள் வந்து எடுத்திருக்காங்க, மருத்துவமனைக்கு போய் டாக்டர்லாம் பார்த்துருக்காங்க. ஒரு சில சமயம் அந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கான், ஒரு சில சமயம் திடீர்னு மறைஞ்சிருதான். இதுக்கு வந்து ஏதாவது வழிபாட்டு முறை கேட்டிருக்காங்க.
பொதுவாக தோல் பிரச்சனை அப்படின்றது வந்து உணவு முறையால் ஏற்படுறது தான் முதல் காரணம். அதாவது ரத்தம் வந்து புதுப்பிக்க சுத்தத்தன்மை இல்லைன்னா தான் தோல் பிரச்சனை வரும். ஸோ ஒரு தோல் பிரச்சனையை சரி பண்ணணும்னா குறைஞ்சது ஒரு 3 மாதம் நம்ம குட்டான டயட்டில் இருக்கணும். ஒரு 1 வயது 2 வயது குழந்தைக்கு நம்ம என்ன மாதிரி உணவுகள் கொடுப்போம்? நல்லா மசித்து கொடுப்போம், நெய் கலந்து கொடுப்போம், காரம் கொடுக்க மாட்டோம், புளிப்பு கொடுக்க மாட்டோம், சீக்கிரம் செரிக்காத எந்த பொருளையுமே கொடுக்க மாட்டோம். இது போல நாம் இருக்கணும். அந்த மாதிரியான உணவு முறை எடுத்துக்கொள்ளும் பொழுது தான் நம்மளுடைய பிளட் பியூரிஃபை ஆகும். அதுக்கப்புறம் அந்த தோல் பிரச்சனை என்பது வராது. ஸோ உணவு முறையில தான் தோல் பிரச்சனையை சரி பண்ண முடியுமே தவிர சர்ஃபேஸில் போடுற க்ரீமாலேயோ இன்ஜெக்ஷனாலேயோ இமிடியேட் ரெமெடி அப்படின்றது தோல் பிரச்சனைக்கு கிடையாது. ஏன்னா ஒரு தோல் கெடுது அப்படின்னா பல வருஷங்கள் ரத்தம் பாதிக்கிறது மூலம் ஏற்படுறது. அதை வந்து ஒரே நாள்லயே ஒரே வாரத்துல சரி பண்ண முடியாது. ஒரு 3 மாதம் இந்த மாதிரி காரம் இல்லாம, உப்பு இல்லாம, புளி இல்லாம, கண்டிப்பா புளி உப்பு நிறைய எடுத்துக்க கூடாது. அசைவ உணவை முழுமையா தவிர்த்தணும். ரத்தத்தினுடைய அளவை வந்து ரொம்ப தடிமனாக்கக்கூடிய எந்த உணவுமே தோல் பிரச்சனையை விரைவில் தீர்க்காது.
தீர்க்காது.
அந்த தடிமனாக்குறது எதுனா மாமிசம், அதிக உப்பு, அதிக புளிப்பு, இதெல்லாம் ரத்தத்தின் அழுத்தத்தை அதிகப்படுத்தும். இதனால தோல் பிரச்சனை அதிகமாகும், டென்ஷனான அதிகமாகும். அதனால எந்த அளவுக்கு காய்கறி, கீரைகள், எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றோமோ உடனடியாக சரியாகும்.
குருஜி, புது வீடு குடி போகிறதுக்கு, அதாவது கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு 12 மாசங்கள்ல எந்த மாதம் சிறந்தது? அதே மாதிரி திருமணம் செய்வதற்கு 12 மாசங்கள்ல எந்த மாதம் சிறந்தது?
எப்போதுமே சொல்லுவோமா, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, இதுதான் எல்லா மாதத்தை விட சிறந்த மாதம். மற்ற எந்த மாதத்திலும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலப்படி யாருக்கும் கொடுக்க மாட்டோம். இப்போ நிறைய பேர் மாசியில் பண்ணுறாங்க, பங்குனியில் பண்ணுறாங்க, சித்திரையிலையும் பண்ணுறாங்க. பட் நான் அந்த மாதிரி ரெஃபர் பண்ணுறதுல இந்த மாதங்களில் தான் பண்ணணும். இதுதான் சிறப்பு.
இவங்களுக்கு வந்து ஆன்சைட் வாய்ப்பு வந்து கிடைக்க மாட்டேங்குதான். ரொம்ப கஷ்டப்பட்டு கடுமையா உழைக்கிறேன், ஆனாலும் வெளிநாட்டுல வேலை கிடைக்கல, அதற்கு ஏதாவது வழிபாடு?
சொம்பு இருக்கு இல்லையா, அதில் நீர் நிரப்பி தலைவாசல்ல வச்சிடணும். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 முறை தாண்டணும். அதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழித்து வீட்டுக்குள்ளே வரணும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது அவங்களுக்கு கிடைச்சிடும். ஒரு நீரை தாண்டினாலே வெளிநாடு கிளம்பிடுவாங்க
அப்ப நம்ம ஃபிளைட்ல வந்து கடலை தாண்டுற யோகம் வந்து.
நிச்சயமா. அதனால வந்து தலைவாசலுக்கு முன்னால சொம்பை வைத்து நம்ம வந்து ஒரு 3 முறை தாண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குரிய ஏற்பாடுகளை அப்ளிகேஷனாவோ ஏதாவது போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் தான்.
குருஜி, இப்ப நீங்க மார்ச் மாசம் வந்து நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு போட்டிருக்கீங்க இல்லையா, அதை பத்தி தெளிவான விளக்கம் மக்களுக்காக.
அதாவதுமா 27 நட்சத்திரங்களை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய முறைகள் என்ன அப்படின்றதை பத்தின ஒரு அற்புதமான வகுப்பு. நம்ம பிறந்த நட்சத்திரப்படி எந்த நட்சத்திரத்தை இயக்குனா நமக்கு செல்வம் வரும், இது ரெண்டாவது விஷயம். எந்த நட்சத்திர நபர்களை பக்கத்துல வச்சிருந்தா நம்ம தொழில் முறை பெருகும், யாரை வந்து திருமண வாழ்க்கையில நம்ம வந்து நமக்கு பிடித்த நபரை தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்றதினுடைய ஒரு தேடல், நம்ம லைஃப்ல ஏன் தடைகள் இருக்கு, ஒரு விஷயம் செயல்படுத்தினா என்னைக்கு நம்ம தொடங்கினா நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரியான எல்லா விதமான தடைகளுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய வகுப்பா நடைபெற இருக்கிறது. மார்ச் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம் பிரம்ம முகூர்த்தம் 4லிருந்து 6 மணிக்குள்ள நடைபெற இருக்கிறது. குறைந்த கட்டணத்துல நடைபெற இருக்கிறது. ஸோ மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
நிச்சயமா ரொம்ப ஒரு அருமையான கிளாஸ் போட்டிருக்கீங்க. மக்களுக்கு கண்டிப்பா இது பயனுள்ள கிளாஸா இருக்கும். நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மார்ச் 10ஆம் தேதி ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கிற இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு, இதுல எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நட்சத்திரத்தை பத்தி, அதாவது 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதை பத்தி முழு விளக்கம் வந்து குருஜி தர இருக்காங்க. அதே மாதிரி உங்க நட்சத்திரத்திற்கு உகந்த நட்சத்திரம் எது, அதாவது நட்பு நட்சத்திரம் எது, பகை நட்சத்திரம் எது, எந்த நட்சத்திரக்காரர்களை உங்களோட வச்சுக்கிறது சிறப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நட்சத்திரத்தை பத்தி பல சூட்சம விஷயங்கள் வந்து இந்த வகுப்புல சொல்லித்தர இருக்காங்க. சோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பை பத்தி இன்னும் விவரங்கள் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மார்ச் மாசம் 10ஆம் தேதி நடக்கின்ற இந்த வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.